முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச அவர்கள் புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனை சந்திப்பதற்கு தயாராக இருந்தார். அதனை தாண்டி புலிகள் அமைப்பு எப்போதுமே மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்ய வேண்டும் என்கின்ற வைராக்கியத்தில் இருக்கவில்லை என முன்னாள் ராணுவ தளபதியான சரத் பொன்சேகா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தற்பொழுது முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச மீது பயங்கரவாதிகள் ட்ரோன் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் மற்றும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையிலே இது தொடர்பாக சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கின்றார். என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். மஹிந்த ராஜபக்ச கடந்த 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற போது அவர் விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தைக்கு செல்ல உள்ளதாகவும் பிரபாகரன் அவர்களை சந்தித்து சமாதான பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக பேச இருப்பதாகவும் தான் யுத்தத்தை விரும்பவில்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறான பின்னணியில் அவரை புலிகள் அமைப்பு எப்போதுமே தாக்குவதற்கு தயாராக இருக்கவில்லை. அதாவது கடந்த யுத்த காலத்தில் கூட அவரை தாக்க விடுதலை புலிகள் முயற்சிக்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்ய வேண்டும் என்கின்ற வைராக்கியம் புலிகள் அமைப்பிடம் இருக்கவில்லை. இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார் முன்னாள் ராணுவ தளபதியான சரத் பொன்சேகா அவர்கள். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். கடந்த யுத்த காலத்தில் இவரா போருக்கு சென்று இந்த போரை நடத்தினார். இந்த போரில் உத்தரவிட்டது நான், அப்போது ராணுவ தளபதியாக இருந்தது நான், எனது பாதுகாப்பே கடந்த 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியானதன் பின்னர் நீக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக என்னை வெலிக்கடை சிறைச்சாலையில் அடைத்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் புலிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அங்கு இருந்தார்கள். அப்போது எனக்கு சிறைச்சாலையில் மேலதிக பாதுகாப்பாக வழங்கியிருந்தார்கள். அதை தாண்டி என்னை சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்கின்ற போது கடந்த யுத்த காலத்தில் என்னை கொலை செய்வதற்காக தற்கொலைதாரியை அழைத்து வந்த மொரிஸ் எனப்படுகின்ற பயங்கரவாதியையும் என் கூடவே அழைத்து சென்றார்கள். இவ்வாறான பின்னணியில் தான் தற்பொழுது மஹிந்த ராஜபக்ச மீது தாக்குதல் நடத்துவதற்கு பயங்கரவாதிகள் தயாராக இருக்கின்றாரா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதாவது அவரின் கருத்தின் அடிப்படையில் நான் தான் இந்த யுத்தத்தை கொண்டு சென்றேன், நான் தான் இந்த யுத்தத்திற்கு உத்தரவை பிறப்பித்திருந்தேன். ஆனால் மஹிந்த ராஜபக்ச போருக்கு செல்லவில்லை. அப்போது யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்கான எந்த ஒரு முயற்சியையும் விடுதலை புலிகள் அமைப்பு எடுக்கவில்லை. அது தொடர்பான எந்தவித தாக்குதலும் நடத்தவில்லை, தாக்குதல் முயற்சியும் இடம்பெறவில்லை. இப்படியான பின்னணியில் அவருக்கெல்லாம் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை இப்போது என்கின்ற அடிப்படையில் தான் அவரது பேச்சு அமைந்திருந்தது. அது தவிர ட்ரோன் மூலமாக அவர் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று கூறுகின்றார்கள். தாக்குதல் நடத்துபவர்கள் என்ன முட்டாள்களா? ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்துவதை விட மிக் விமானம் மூலம் தாக்குதல் நடத்துவது செலவு குறைவு. அதாவது குறைந்த செலவிலே மிக் விமானம் மூலம் தாக்குதல் நடத்தலாம். ஆனால் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்துகின்ற போது அதிக அளவிலே செலவு செய்ய வேண்டும். இப்படியான பின்னணியில் யாருமே ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சிக்க மாட்டார்கள். இது தவிர அவருக்கு பயங்கரவாதிகளிடமிருந்து எந்த அச்சுறுத்தலும் இல்லை.
அது தவிர இந்த நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றவர்களின் பெயர் பட்டியலில் மஹிந்த ராஜபக்சவின் பெயர் முதன்மையாக இருக்கின்றது. இவ்வாறான பின்னணியில் அவருக்கு 30 போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்புக்கு இருந்தால் போதுமானது என்று சரத் பொன்சேகா அவர்கள் அந்த நிகழ்விலே குறிப்பிட்டிருந்தார். அதாவது கடந்த காலங்களில் பல கருத்துக்கள் பொதுஜன பெரமுன சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அனுர அரசு அதிரடியாக அவருக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்புகளை நீக்கியிருந்தது. இதன் பின்னணியில் மஹிந்த ராஜபக்சவை ட்ரோன் மூலமாக கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாக பொதுஜன பெரமுனவை சேர்ந்த சட்டத்தரணி மனோஜ் கமகே அவர்கள் தெரிவித்திருந்தார். அப்போது பொது பாதுகாப்பு அமைச்சர் அதற்கு பதிலும் வழங்கியிருந்தார். ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தும் திட்டம் யாரிடமும் இல்லை, அது தொடர்பாக மனோஜ் கமகேவுடன் தான் விசாரிக்க வேண்டும். அதை தாண்டி அவ்வாறு ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தினாலும் அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்தவர்களிடம் அந்த ட்ரோன் தாக்குதலை முறியடிப்பதற்கான ஆயுதங்கள் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தமை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.